இவ்வளோ வேகம் போனால் கொஞ்சம் பொறுமையாக போ. எல்லாம் சரி பண்ணணும் ஃபஸ்ட்டு.
அதுக்குள்ள ஆளை போட்டானுங்க.
தான் நிறைய பேர் கார் வாங்கி கொடுத்துறாங்க. இல்லையே, அது ரொம்ப சிம்பிளா போட்டீங்க. இவ்வளோ பெரிய இஷ்யூ இல்லை. நேற்று கூட ஒரு குழந்தை.
நாளைக்கு வந்து டிவிகேவோட பொதுக்கூட்டம் வந்து உப்பளம் எக்ஸ்போ கிரவுண்டில் நடக்குது. இதில் வந்து 5000 பேருக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்பட்டு இருக்கிறது. 5000 பேருமே வந்து பாசஸ் வித் QR code, அவங்க யார்கிட்டெல்லாம் பாஸ் QR கோடோடு இருக்கோ அவங்கள மட்டும் தான் அலோவ் பண்ணுவோம். QR code scan பண்ணி செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த 5000 பாசஸுமே பாண்டிச்சேரியில் இருக்க ஆட்களுக்கு தான் கொடுக்க நம்ம வலியுறுத்திருக்கோம். வெளிமாநிலத்தவர்கள் யாருமே வந்து அலௌடு இல்லை. 17 இடத்துல பார்டர் செக் போஸ்ட்டில் வந்து நம்ம செக் பண்ணிகிட்டே இருக்கோம். அதே மாதிரி வந்து உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா குடிநீர், toilet facility, first aid, medical இது, ஃபயர் இன்ஜின், அது இல்லாமல் எமர்ஜென்சி எக்ஸிட்ஸும் நம்ம வச்சுருக்கோம். இது ஒரு பீஸ்ஃபுல்லான ஈவெண்ட்டை நடத்துறதுக்கு பாஸ் இல்லாதவர்கள் வர வேண்டாம் அப்படின்ட்டு நான் வந்து வலியுறுத்தேன். நன்றி.
டைமிங் சார், விஐபி அரைவல் எப்படி சார் இருக்கும்? இன்னைக்கு வந்து தங்குற மாதிரி இருக்கா, இல்லை நாளைக்கு ஸ்பாட்டில் வராரா?
இல்லை, அது சொல்ல முடியாது.
இல்லை, அந்த டைமிங் வந்து
ஃபார் சேஃப்டி ரீசன்.
10:30 to 12 சொல்லிருக்குமா, அதுக்குள்ளே கரெக்டாக முடிச்சிருவாங்க.
முடிச்சிடும். நம்ம பர்மிஷன் அவ்வளோ தான் கொடுத்துருக்கோம்.
கியூஆர் கோடு இருந்தால் தான், கியூஆர் கோடு இருந்தால் தான் அனுமதி.
QR கோடு இருந்தால் தான் அனுமதி.
இப்போ தமிழகத்துலேருந்து வர வாகனங்கள் எப்படி சார் நம்ம தடுப்போம்?
நம்ம பார்டரில் செக் போஸ்ட் போட்டிருக்கோம். அங்கேயே நம்ம வந்து பாசஸ் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு வெளிமாநிலத்தவர் இருந்தாங்கன்னா அலோவ் பண்ண மாட்டோம்.
நைட்டே வந்து தங்கியிருக்காங்க, நிறைய பேர் தங்கியிருக்காங்கல்ல, அந்த வாகனங்கள்
இல்லை, அது நம்ம வந்து சோனம்பாளையம் அதே மாதிரி உப்பளம் ரோட்டில் வந்து அங்கே பேரிகேட்ஸ் இருக்கும். முதற்கட்ட சோதனைக்கு பிறகே வந்து பாசஸ் இல்லைன்னா அனுமதிக்கப்பட மாட்டார்கள்.
அங்கே உள்ள என்ன மாதிரி பார்க்கிங் வசதி செய்யப்படுது சார்? எவ்வளோ வாகனம் உள்ள நிறுத்தலாம்?
உள்ளே வந்து பார்க்கிங் இல்லை. பார்க்கிங் வந்து வெளியே வந்து பப்ளிக் கன்வீனியன்ஸ்க்காக Pondy Marina, stadium back side, old port இந்த 3 இடத்துல பார்க்கிங் வசதிகள் செய்யப்பட்டிருக்கு. அதை பயன்படுத்திக்கலாம்னு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஸ்கூல் காலேஜுக்கெல்லாம் அங்கே பக்கம் கட்டுப்பாடு.
வேறு பள்ளி சாலை இந்த மாதிரி.
இல்லை, அந்த டைமில் வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காத மாதிரி நம்ம வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம். முழு பாதுகாப்பு கொடுத்து எந்த ஒரு இஷ்யூவும் இல்லாத மாதிரி நல்லபடியாக நடக்கும்.